கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ராபர்ட் குக் என்ற ஒரு பெரிய வேதாகம கல்லூரி பேராசிரியர் மாணவர்களிடத்திலே இப்படி குறிப்பிட்டார். கடந்த வாரம் ஒரு நாள் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரிலே நான் வெள்ளை மாளிகைக்கு சென்றிருந்தேன். அதற்கு முன்பதாக அன்று காலை உதவி ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ் அவர்களை சந்தித்தேன். அவரோடு பேசிக் கொண்டிருந்து ஜெபித்து விட்டு வந்தேன். அன்று மாலை ஜனாதிபதி ரொனால்ட் ரீகன் அவர்களை சந்தித்தேன். அவர் சொன்ன சில காரியங்களை மனதிலே ஏற்று அவருக்காக ஜெபித்து வந்தேன். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லும் போது பெருமையாக நினைப்பீர்கள். ஆனால் அவர்கள் இருவரையும் சந்தித்ததினாலே எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு காலையிலே நான் கர்த்தரை நோக்கி நான் ஜெபிக்கும் போது அவரை நான் முகமுகமாய் சந்திக்கிற அந்த அனுபவத்தை உணர்ந்து கொண்டேன். அவர் எனது ஜெபத்தை கேட்டு வேதாகம வசனங்களின் மூலமாக எனக்கு பதிலளித்தார். எனவே காலையிலே நான் எழுந்து ஒரு மணி நேரம் ஜெபித்தது எனக்குள்ளே புதிய ஆற்றலையும் புதிய நம்பிக்கையையும் புதிய கிருபைகளையும் கொண்டு வந்திருக்கிறது. அப்படியானால் எந்த சந்திப்பு அதிக பலனுள்ளதா இருக்கிறது? உலகத்தின் எப்பேற்பட்ட தலைவர்களை சந்தித்தாலும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு அனுபவம். நாம் கர்த்தருக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு அவரை நோக்கி உண்மையாய் ஜெபிக்கும் போதும் அவருடைய வேதாகமத்தை நாம் திருப்பி பார்த்து அதிலே அவர் நமக்கு சொல்லுகிற காரியங்களை அறிந்து கொள்ளும் போதும் நமக்கு கிடைக்கிறது. அந்த மகத்துவமான கிருபையை அனுதினமும் இலவசமாய் கர்த்தர் நமக்கு தருகிறார். எனவே ஜெபமும் வேத வாசிப்பும் தான் மனுஷனை சுத்திகரிக்கிறது, பிரகாசப்படுத்துகிறது, புதிய கிருபைகளையும் ஆற்றலையும் தருகிறது. அதிகாலையிலே அவரை சந்திக்கின்றோமா? சந்திக்க ஆயத்தப்படுகிறோமா? அதை நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்று மாணவர்களுக்கு சொன்னார். யாத்ராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். நாம் கர்த்தரிடத்திலே பேசிக் கொண்டிருந்து விட்டு வந்திருக்கிறான். அவர் சத்தத்தை கேட்டிருக்கின்றான். அவர் தன்னோடு பேசினதினாலே தன்னுடைய முகம் பிரகாசித்திருக்கிறது. நாம் கர்த்தர் தம்முடைய வசனத்தை கொண்டு நம்மோடு பேசும் போதெல்லாம் நம்முடைய முகம் பிரகாசிக்கிறது. அது நமக்கே தெரியாது, ஆனால் உலகத்தின் மக்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். நல்ல ஜபத்தையும் வேத வாசிப்பையும் முடித்து நாம் வெளியே வரும்போது சத்ருவின் சேனை நடுங்குகிறது. கர்த்தர் இவர்களை கொண்டு என்ன காரியங்களை செய்ய போகிறாரோ என்று எதிரி பயப்படுகிறான். நாம் உலகத்தின் மக்கள் ஒரு நல்ல கிறிஸ்தவனுக்கு அருகே வரும்போது அவர்கள் அந்த வெளிச்சத்தை உணர்கிறார்கள். யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. நாம் ஜெபிப்பதும் வேதம் வாசிப்பதும் ஒவ்வொரு நாளும் அந்த மெய்யான ஒளியோடு நாம் ஐக்கியமாவதை குறிக்கிறது. அது எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கும். உங்கள் வாயின் வார்த்தைகள் அநேகரை தொடும். நீங்கள் பேசுவது நடப்பது எல்லாம் அநேகராலே பார்க்கப்படும். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நமக்குள்ளே இருக்கிற அந்த ஒளியை ஒவ்வொரு நாளும் நாம் இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தருக்கு முன்பாக ஜெபிப்போம், அவரை ஆராதிப்போம், அவருடைய கிருபையுள்ள வசனங்களை வாசித்து தியானிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.